بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு இரண்டு பெருநாட்களை நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். அந்த இரண்டு பெருநாட்களிலேயும் சில முக்கியமான விஷயங்களை அல்லாஹுவின் தூதர் அவர்கள் நமக்கு நினைவூட்டியிருக்கிறார்கள். அதிலே இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த வழிமுறைகளுக்கு மாற்றமாக பல காரியங்களை செய்வதின் காரணத்தினால் இந்த பெருநாள் தினத்தன்று நாம் எதை எதை பேண வேண்டும், எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெருநாள் தினத்தன்று முக்கியமாக தொழுகை ஒன்றை நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். அந்த தொழுகையை எந்த நேரத்தில் நாம் தொழ வேண்டும், எப்படி தொழ வேண்டும், அந்த தொழுகையில் என்னென்ன ஓத வேண்டும், அந்த தொழுகையில் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன என்பதையெல்லாம் தெளிவாக அல்லாஹுவின் தூதர் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதில் முதலாவதாக பெருநாள் தொழுகையை எந்த நேரத்தில் நாம் தொழ வேண்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நேரத்தில் அந்த பெருநாளை தொழுகையை நிறைவேற்றியிருக்கிறார்கள் என்பதை நான் நபிமொழிகளில் பார்க்க முடிகிறது. பரவலாக நம்முடைய தமிழகத்தில் எடுத்துக்கொண்டால் இந்த பெருநாள் தொழுகையை கால தாமதப்படுத்தி 10 மணி 11 மணி அளவுக்கெல்லாம் சிலர்கள் தொழுவதை நாம் பார்க்கிறோம். இவ்வாறு தொழுகையை அதிக நேரம் கால தாமதப்படுத்தி தொழுவதற்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் வழிகாட்டியிருக்கிறார்களா அல்லது முன்கூட்டியே அதை தொழ வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்களா என்பதை நாம் நபி ஒளியின் மூலமாக இதற்குரிய ஒரு தீர்வை நாம் பார்க்கலாம். சஹீஹுல் புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இன்ன அவ்வலமா நபுதௌ மின் யௌமினா ஹாதா அன் நுஸல்லிய.
இன்றைய தினத்தில், அதாவது பெருநாள் தினத்தில் தொழுகிறார்கள், இன்றைய தினத்தில் நாம் முதலாவதாக துவங்குவது தொழுகையாகும் என்று குறிப்பிடுகிறார்கள். அதாவது சூரியன் உதித்ததற்கு பிறகு செய்ய வேண்டிய முதல் கடமை இந்த தொழுகை என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் நமக்கு குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது சூரியன் உதித்து முடிந்து விட்டது என்று சொன்னால் ஃபஜர் நம்ம தொழுகிறோம், தொழுவதற்கு பிறகு சூரியன் உதிக்கிறது. சூரியன் உதித்தவுடன் முதல் பணியாக, முதல் வேலையாக இந்த பெருநாள் தொழுகையை நாம் தொழுவோம் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் நமக்கு குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது புகாரி, முஸ்லிம் உட்பட பல நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம பெருநாள் தொழுகையை சூரியன் உதித்ததற்கு பிறகு எவ்வளவு விரைவாக நாம் தொழ முடியுமோ அந்த அளவுக்கு நாம் தொழுது கொள்வதுதான் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் நமக்கு காட்டி தந்த வழிமுறை. எனவே கால தாமதப்படுத்தி அதிக நேரங்கள் எடுத்து தாமதமான முறையில் தொழுகையை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். எனவே சூரியன் உதித்ததற்கு பிறகு முதலாவதாக விரைவாக இந்த தொழுகையை நிறைவேற்றுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். இரண்டாவதாக, இந்த தொழுகையை நாம் எங்கு தொழுவது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நமக்கு தொழுது காட்டியிருக்கிறார்கள், எந்த இடத்துல தொழுது காட்டியிருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம பகுதியில் நீங்கள் எடுத்துக்கொண்டால் பரவலாக பள்ளி வாசலிலே பெருநாள் தொழுகையை தொழுவிக்கிறார்கள். இவ்வாறு பள்ளியாசலில் தொழுவதற்கு அல்லாஹுவின் தூதர் அவர்கள் வழிகாட்டவே இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுன் நபவி ஒரு மிகச்சிறந்த ஒரு பள்ளியாசல். மற்ற எந்த பள்ளியாசலில் தொழுவதை விடவும் 1000 மடங்கு மஸ்ஜிது நபவியில் தொழுவதில் சிறந்தது. காபத்துல்லாவை தவிர்த்து நம்ம மற்ற பள்ளியாசலில் நம்ம தொழுவதை விட மஸ்ஜிது நபவியில் தொழக்கூடிய தொழுகை 1000 மடங்கு சிறந்தது என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னாங்க. ஹைரு சலாத் அல்ஃபு சலாத்தின் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சலாத்துன் ஃபீ மஸ்ஜிதி ஹாதா ஹைரும் மின் அல்ஃபி சலாத்தின் ஃபீமா சிவாஹு இல்லால் மஸ்ஜிதுல் ஹராம். சஹீஹ் புகாரில் இடம்பெறும் செய்தியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், என்னுடைய இந்த பள்ளியில் தொழுவது மற்ற ஏனைய பள்ளியில் தொழுவதை விட 1000 மடங்கு சிறந்தது என்று குறிப்பிடுகிறார்கள். இது புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவியில் இருக்கும்போது ஒரு தொழுகையை நிறைவேற்றுகிறார்கள் என்று சொன்னால் அந்த பள்ளியில் தொழுவதைத்தான் விரும்பியிருப்பாங்க. ஆனால் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பெருநாள் தொழுகையை, இது நோன்பு பெருநாளாக இருக்கட்டும் அல்லது ஹஜ்ஜி பெருநாளாக இருக்கட்டும், அந்த தொழுகையை முசல்லா என்ற திடலில் தான் தொழுதிருக்கிறாங்க. 1000 மடங்கு சிறந்த மஸ்ஜிது நபவியில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழலை, திடலில் போய் முசல்லா என்ற திடலில் தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தொழுதிருக்கிறாங்க. அப்படின்னா நாம் விளங்கிக் கொள்ளணும், 1000 மடங்கு சிறந்த மஸ்ஜிது நபவியை விட்டுவிட்டு திடலுக்கு போகிறார்கள் என்று சொன்னால் அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குன்னு பாருங்கள். மஸ்ஜிது நபவியில் தொழுவதை விட அது சிறந்ததாக இருப்பதின் காரணத்தினால்தான் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அங்கே சென்றிருக்கிறாங்க. சஹீஹ் புகாரியில் நீங்கள் பாருங்கள், முஸ்லிமில் நீங்கள் பாருங்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை முறை குறிப்பிடப்படுகிறது. கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஹ்ருஜு யௌமல் ஃபித்ரி வல் அல்ஹா இலல் முஸல்லா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு பெருநாளிலேயும் ஹஜ்ஜு பெருநாளிலேயும் முசல்லா என்ற திடலுக்கு தொழச் சென்றார்கள். இவ்வளவு தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவ்வளவு தெளிவாக இருந்தும் கூட பல இடங்களில் வந்து பள்ளியாசலில் தொழுகிறாங்க. அந்த மாதிரி தொழுவது தவறு. அந்த மாதிரி பள்ளியில் போய் நீங்கள் என்ன செய்யாங்க, பெருநாள் தொழுகையை தொழாதீர்கள். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் காட்டி தந்ததை போன்று திடலில் வந்து என்ன செய்ய வேண்டும், நாம் தொழ வேண்டும் என்பதை இந்த செய்தியிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ளலாம். இதை போன்று பெருநாள் தினத்தன்று பெண்களாக இருப்பவர்கள் இந்த திடலில் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறாங்க. பரவலாக ஐவலை தொழுகையாக இருந்தாலும் சரி, ஜும்மா தொழுகையாக இருக்கட்டும், கிரகண தொழுகையாக இருக்கட்டும், மலை தொழுகையாக இருக்கட்டும், இரவு தொழுகையாக இருக்கட்டும், இந்த மாதிரி தொழுகையெல்லாம் ஆண்களோடு சேர்ந்து கூட்டாக தொழுவதற்கு பரவலாக அனுமதிப்பதில்லை. பள்ளியாசலில் தொழுகிறாங்கன்னா பள்ளியாசலில் ஆண்கள் மட்டும்தான் தொழுகிறாங்களே தவிர பெண்களுக்கு பல பள்ளியாசல்களில் அனுமதிப்பதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய வாழ்நாளில் அவர்கள் இறக்கின்ற அந்த கடைசி காலகட்டம் வரையிலேயும் பெண்களை வந்து பள்ளியில் அனுமதித்திருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பெருநாள் தொழுகையில் திடல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைக்க வழிகாட்டி இருக்கிறாங்க இல்லையா, அதில் பெண்களும் கண்டிப்பாக வர வேண்டும் என்று சொன்னாங்க. பெண்கள் மட்டுமல்ல, அதில் வந்து தொழுகை கடமை இல்லாத மாதவிடாய் ஏற்பட்ட பெண்களும் கூட திடலுக்கு என்ன செய்யணும், வரணும். அதே மாதிரி வீடுகளில் இருக்கக்கூடிய கன்னி பெண்கள், அதிகமாக வெளியே வராதவர்களாக இருப்பாங்களே, அந்த பெண்களும் கூட இந்த திடலுக்கு வரணும். அப்போ கூட ஒரு பெண்மணி கேட்குறாங்க, அல்லாஹுவின் தூதர் அவர்களே, எங்கள்கிட்ட வந்து மேலாடை இல்லாமல் இருந்தால், அந்த ஜில்பாப் இல்லாமல் இருந்தால் என்ன செய்வான்டா, பக்கத்தில் உள்ள தோழி கொடுத்து அவளை என்ன செய்யணும், வர வைக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. சஹீஹ் புகாரில் வந்த அந்த செய்தியை நீங்கள் பாருங்கள். புகாரியிலும் இருக்குது, முஸ்லீமிலும் இடம்பெற்றிருக்கு. உமிர்னா நுஹ்ரிஜல் ஹுய்யல யௌமல் ஈதைன், பெருநாள் தினத்தன்று மாதவிடாய் பெண்கள் வெளியே வர வேண்டும் என்றும், வதவாத்தில் ஹுதூரி, அதை போன்று வீடுகளில் இருக்கக்கூடிய கன்னி பெண்களும், ஃபயஷாதுன ஜமாத்தல் முஸ்லிமீன், முஸ்லிம்களுடைய அந்த கூட்டு தொழுகையில் கலந்து கொள்ள வேண்டும், வ தாவத்துஹும், அவர்களுடைய அந்த தாவா பணியிலே, அவர்களுடைய அந்த பிரச்சார பணியிலேயும் அவர்கள் கலந்து கொள்ள வேண்டும். வயாத்தசில் ஹொய்யலு அனில் முசல்லாஹுன்ன, மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் தொழக்கூடிய இடத்தை விட்டும் அவர்கள் ஒதுங்கி இருக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. புகாரி முஸ்லிமில் இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிடுகிறார்கள் என்றால், மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் வாங்க, வீட்டில் கன்னி பெண்களாக இருக்கக்கூடியவங்க வாங்க, எல்லாரும் என்ன செய்யணும், இந்த திடலில் வந்து சேர வேண்டும் என்று கண்டிப்பாக சொல்லியிருக்கிறாங்க. கடமை இல்லாத பெண்களே வர வேண்டும் என்று சொன்னால் மற்றவர்களை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. எனவே இந்த திடல் தொழுகையில் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களையும் நீங்கள் அழைத்து வாருங்க. இது ஒரு சுன்னத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டது, வலியுறுத்தியது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுறுத்தியது. அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய சிறுவர்களிலிருந்து பெரியவர்கள் வரையிலையும், ஆண்களிலிருந்து பெண்கள் வரையிலையும், அது மாதவிடாய் ஏற்பட்ட பெண்களாக இருந்தாலும் கூட அவர்களும் கூட வந்து கலந்து கொள்ளணும். அதில் தொழுகையை தவிர்த்த மற்ற எல்லா விஷயத்திலையும் அவர்கள் என்ன செய்யலாம், கலந்து கொள்ளலாம். தொழுகின்ற பொழுது தொழுகையினுடைய இடத்தை விட்டும் அவர்கள் என்ன செய்யணும், தவிர்ந்திருக்க வேண்டும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை. எனவே பெண்களாக இருப்பவர்கள் கண்டிப்பாக திடலுக்கு வந்து அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் காட்டி தந்த அந்த தொழுகை முறையிலே கலந்து கொள்ள வேண்டும். அங்கு நடக்கக்கூடிய அந்த துவாக்களை அவர்கள் தனித்தனியாக கேட்கக்கூடிய துவாக்கள், அதுபோன்று திக்ருகள், அதுபோன்று அங்கு நடக்கக்கூடிய பிரச்சாரங்கள், இவைகள் அனைத்திலையும் என்ன செய்ய வேண்டும், கலந்து கொள்ள வேண்டும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த சுன்னத்தில் ஒன்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெருநாள் தினத்தில் தொழுகைக்கு செல்கிறார்கள் என்று சொன்னால், போகும்போது ஒரு வழியிலேயும் திரும்பி வரும்போது இன்னொரு வழியிலேயும் வருவார்கள். போன எந்த வழியோ அதே வழியில் வரமாட்டாங்க, வேறு வழியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்ந்தெடுப்பாங்க. சஹீஹ் புகாரியில் இடம்பெறுகிறது, கானன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா கான யௌமு ஈதின் ஹாலஃபத் தரீக். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தினம் வந்துவிட்டால் அவர்கள் வழியை மாற்றிக்கொள்வார்கள். போகிறதுக்கு ஒரு வழி, வர்றதுக்கு ஒரு வழி. அதனால் நம்ம பெருநாள் தினத்துக்குன்னு ஒரு வழியில் நம்ம சென்றோமையானால் இன்னொரு வழி இருக்குமானால் அந்த வழியை நம்ம என்ன செய்யணும், தேர்வு செய்யணும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்நாளில் பெருநாள் தொழுகைக்கு செல்கின்ற பொழுது இதை கடைபிடித்திருக்கிறாங்க. அதனால் போகும்போது ஒரு வழியாகவும் வரும்போது இன்னொரு வழியாகவும் என்ன செய்யுங்க, நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தொழுகைக்கு போகும்போது அதில் குறிப்பாக நோன்பு பெருநாளாக இருக்குமானால் சில பேரித்தம்பழங்களை சாப்பிட்டு விட்டு செல்வாங்க. அதே மாதிரி ஹஜ்ஜி பெருநாளாக இருந்தால் சாப்பிடாமல் அந்த தொழுகையில் அவர்கள் கலந்து கொள்வாங்க. அதனால் நாம் இந்த நோன்பு பெருநாளாக இருப்பதின் காரணத்தினால் நம்ம போவதற்கு முன்னால் பேரித்தம்பழங்களோ அல்லது வேறு சாப்பாடு ஏதாவது இருக்குமானால் அதை நாம் சாப்பிட்டு விட்டு செல்ல வேண்டும். இதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த ஒரு வழிமுறை. அதனுடைய ஆதாரங்களை நம்ம பார்க்கலாம். புகாரி, திருமதி, இப்னு மாஜா, அகமதில் இடம்பெறுகிறது. லா யகுது யௌமல் ஃபித்ரி ஹத்தா யஅகுல தமராத்தின். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு பெருநாளுக்கு செல்லுகின்ற பொழுது சில பேரித்தம்பழங்களை சாப்பிடாமல் அவர்கள் செல்ல மாட்டார்கள்.
இந்த மாதிரி ஒரு செய்தி. அதே மாதிரி இப்னு ஹுசைமாவில் வரக்கூடிய இன்னொரு செய்தியில் கானலா யஹ்ருஜ் யௌமல் ஃபித்ரி ஹத்தா யத்அம, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு பெருநாளில் சாப்பிடாமல் போக மாட்டார்கள். வலா யத்அமு யௌமன் நஹ்ரி ஹத்தா யத்பஹ, அதே போன்று ஹஜ்ஜு பெருநாளில் குர்பானி அறுக்கப்படுகின்ற வரையிலையும் அவர்கள் சாப்பிட மாட்டார்கள். அதாவது நோன்பு பெருநாளாக இருக்கும்போது சாப்பிட்டுட்டு போவாங்க, ஹஜ்ஜு பெருநாளாக இருந்தால் சாப்பிடாமல் போவாங்க. அதனால் நாம் இந்த நோன்பு பெருநாளாக இருப்பதின் காரணத்தினால் பேரத்தம்பளம் இருந்தால் ஒன்று ரெண்டாக நம்ம சாப்பிட்டுட்டு போகலாம், அல்லது வேறு உணவுகள் இருந்தாலும் சாப்பிட்டுட்டு போகணும். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பெருநாள் தினத்தன்று இந்த இரண்டு பெருநாள்லையும் இந்த இரண்டு விதமான வித்தியாசமாக நடந்த செய்தியை நாம் பார்க்க முடிகிறது. எனவே நாம் இந்த பெருநாளில் நாம் செல்லக்கூடியவர்கள் சாப்பிட்டு விட்டு செல்கிற அந்த நபிமொழியை பின்பற்ற வேண்டும். அடுத்து நாம் பெருநாள் தொழுகைக்காக திடலுக்கு செல்கிறோம். அங்கே திடலுக்கு செல்கின்ற நேரத்தில் ஒரு சிலர்கள் விவரம் தெரியாமல் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைகளை அறியாமல் அல்லாஹுக்கு தான் தொழுகிறோம் என்று சொல்லி அந்த பெருநாள் தொழுகையினுடைய இரண்டு ரக்காயத்துகளுக்கு முன்பாக என்ன செய்கிறார்கள், சுன்னத்து என்ற பெயரில் ரெண்டு ரக்காயத்து தொழுகிறாங்க. இன்னும் ஒரு சிலர்கள் பெருநாள் தொழுகை முடிந்ததற்கு பிறகும் இரண்டு ரக்காயத்தில் தொழுகிறாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை இல்லை. பெருநாள் தொழுகைக்கு முன் சுன்னத்தும் கிடையாது, பின் சுன்னத்தும் கிடையாது. திடலுக்கு போனால் போய் நீங்கள் என்ன செய்யணும், அங்கே போய் அமர்ந்து கொள்ள வேண்டுமே தவிர, அங்கே போய் தக்பீர் சொல்லி கொண்டு இருக்கலாமே தவிர, அங்கே போய் இருந்து கொண்டு முன் சுன்னத்து பின் சுன்னத்து என்று என்ன செய்யக்கூடாது, தொழக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி என்ன செய்யவில்லை, தொழுது நமக்கு வழிகாட்டவில்லை. அதுக்குரிய நம்ம ஆதாரத்தை பார்க்கலாம். சஹீஹ் புகாரி முஸ்லிமில் இடம்பெறுகிறது. ஹரஜன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஸல்லா ரகாத்தைனி லம் யுஸல்லி கபுலு வலா பாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் அன்னைக்கு வெளியே போனார்கள். அங்கே போகின்ற நேரத்தில் இரண்டு ரக்காயத்துகள் தொழுதாங்க. அதற்கு முன்பும் பின்பும் எந்த தொழுகையும் தொழவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாள் தொழுகைக்கு போய் ரெண்டு ரக்காயத்து தொழுதாங்களே தவிர அதுக்கு முன்னாலையும் பின்னாலையும் எந்த தொழுகையும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தொழவில்லை. அதனால் ரொம்ப நம்ம இபாதத்தில் ஈடுபடுகிறோம் என்ற பெயரில் நபி காட்டித்தராத ஒரு வழிமுறையை என்ன செய்யாதீங்க, நீங்கள் பின்பற்றாதீங்க. திடலுக்கு போனால் நீங்கள் என்ன செய்யுங்க, அமருங்க, அங்கே போய் தக்பீர் சொல்லுங்கள், துவாவை கேட்டுட்ருங்க. ஆனால் முன்பின் சுன்னத்துகள் என்பதை என்ன செய்யாதீங்க, செய்யாதீங்க. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அதை என்ன செய்யலை, நமக்கு காட்டித்தரவில்லை. அதே மாதிரி இந்த பெருநாள் தொழுகைக்கும் மற்ற தொழுகைக்கும் சில வித்தியாசங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டியிருக்கிறாங்க. நம்ம கடமையான தொழுகைக்கு பாங்கு உண்டு, அதே மாதிரி இக்காமத்து உண்டு. ஆனால் இந்த பெருநாள் தொழுகைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்கும் சொல்லலை, அதே மாதிரி இக்காமத்தும் சொல்லலை. சஹி முஸ்லிமில் திருமதி அபுதாவுது அகமதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஜாபிர் இப்னு சமுரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறாங்க, சல்லைத்து மா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஈதைனி கைர மர்ரத்தின் வலா மர்ரத்தைன்.
நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் 1, 2 அதற்கு அதிகமான தடவை நான் தொழுதிருக்கிறேன். பி கைரி அதானின் வலா இகாமத்தின், இந்த பாங்கும் கிடையாது இகாமத்தும் கிடையாது. நிறைய தடவை நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட தொழுதிருக்கேன். அவங்க பெருநாள் தொழுகைக்கு என்ன செய்யலை, பாங்கும் சொல்லலை, இக்காமத்தும் சொல்லவில்லை என்று தெளிவாக குறிப்பிட்டு இருக்கிறாங்க. அதனால் இந்த பெருநாள் தொழுகைக்கு பாங்கும் சொல்லப்படாது, இக்காமத்தும் சொல்லப்படாது. இதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். அடுத்ததாக பெருநாள் தொழுகையின் முறை. இந்த பெருநாள் தொழுகை 2 ரக்காயத்துகள் சஹீஹ் புகாரியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தியில் தெளிவாக இடம்பெற்றிருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாள் தினத்தன்று 2 ரக்காயத்து தொழுவிச்சாங்க. அந்த தொழுகையில் மற்ற தொழுகையை விட இதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதில் வித்தியாசங்களை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வித்தியாசத்தை இப்னு மாஜா, அபு தாவூத், அஹமது போன்ற நூல்களில் நாம் பார்க்கிறோம். முதலாவது தக்பீர் கட்டின பிறகு நம்ம அல்லாஹும்ம பாயித் பைனி என்ற துவாவையோ வஜ்ஜஹத்து வஜிஹிய லில்லதி என்று துவங்கக்கூடிய துவாவையும் நம்ம ஓதணும். ஓதி முடித்ததற்கு பிறகு முதலாவது கூடுதலாக 7 தக்பீர்களை இமாம் என்ன செய்வார், சொல்வார். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று 7 தடவை என்ன செய்வார், முதல் இதில் சொல்லுவார். இரண்டாவது இதில் தொழுவை முடிச்சுட்டு 7 தக்பீர் சொன்னவுடனே சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவார். அப்புறம் அதுக்கடுத்து துணை சூரா ஓதிடுவார். ஓதிட்டு இருக்கும் எப்போது மாதிரி இருக்கும் சஜிதாக்கள் செய்துவிட்டு இரண்டாம் ரக்காயத்துக்கு எழுந்து அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டினவுடன் 5 தக்பீர்கள் கூடுதலாக சொல்லுவார். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், இப்படி 5 தடவை என்ன செய்வார், தக்பீர் சொல்வார். இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அந்த இப்னு மாஜாவில், அகமதில், அபுதாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த செய்தியை பார்க்கலாம். கானையு கப்பிரு ஃபில் ஈதைனி, அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் 2 பெருநாள் தினத்தின் தக்பீர் சொல்வார்கள். ஃபில் ஊலா சப அன் கபுலல் கிரா, கிராத்துக்கு முன்பாக 7 தக்பீர். கிராத்துனா சூரத்துல் ஃபாத்தியா ஓதுவதற்கு முன்பால் 7 தக்பீர்கள். ஃபில் ஆஹிரத்தி மற்றொரு ரகாயத்தில் ஹம்சன் கபுலல் கிரா, அதுவும் கிராத்துக்கு முன்னால் 5 தக்பீர்கள் கூறுவார்கள் என்று தெளிவாக இடம்பெற்றிருக்கிறது. அதாவது முதலாவது ரக்காயத்தில் கிராத் ஓதுவதற்கு முன்பாக, சூரத்துல் ஃபாத்தியா ஓதுவதற்கு முன்பாக 7 தக்பீர்களையும், இரண்டாவது ரக்காயத்தில் சூரத்துல் ஃபாத்தியா ஓதுவதற்கு முன்பாக 5 தக்பீர்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து நம்ம மக்களிடத்தில் நிறைய தவறுகள் அதில் நடப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த 7 தக்பீர்கள் சொல்லிடுறாங்க, 5 தக்பீர்களும் சொல்லிடுறாங்க. அந்த 4 + 4 தக்பீர்கள் என்று சொல்லப்படுகிறது. ஹனஃபி மதுஹபை சார்ந்தவங்க சொல்லுறாங்க, அல்லாஹ் அக்பர் என்று அந்த 4 தக்பீர்கள் சொல்கிறாங்க, 4 + 4 சொல்கிறாங்க. அதற்கு ஆதாரப்பூர்வமான எந்த நபிமொழியும் கிடையாது. இதுதான் ஆதாரப்பூர்வமான நபிமொழி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, செய்திருக்கிறாங்க. இதில் மக்களிடத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு தவறு என்னன்னு சொன்னால், அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் சொன்னவுடன் 2 தக்பீர்களுக்கும் இடையில் முதல்ல அல்லாஹ் அக்பர் என்பார், அதுக்கடுத்து இன்னொரு அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுவார். இந்த 2 தக்பீர்களுக்கு இடையிலையும் சில துவாக்களை சிலர்கள் செய்கிறாங்க. இதுக்கு நபிமொழிகள் எந்த ஆதாரமும் கிடையாது. அல்லாஹ் அக்பர் என்று சொன்னால் நம்மளும் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லணும், அடுத்து அல்லாஹ் அக்பர் என்று சொன்னால் நம்மளும் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லணுமே தவிர இடையில் எந்த விதமான துவா சொன்னதாக நபிமொழிகள் எந்த ஆதாரமும் கிடையாது. அதனால் நம்ம இடையில எந்த துவாக்களும் ஓதக்கூடாது. அப்புறம் ஒரு சிலர்கள் என்ன செய்கிறாங்கன்னா ஒவ்வொரு தக்பீர்களுக்கும் கைகளை உயர்த்தி என்ன செய்கிறாங்க, திரும்ப கட்டி கொள்கிறார்கள். இதுக்கும் நபிமொழிகளில் எந்த ஆதாரமும் கிடையாது. அல்லாஹ் அக்பர் என்று சொன்னால் அவர் இமாம் அல்லாஹ் அக்பர்னு சொன்னால் நம்ம அல்லாஹ் அக்பர்னு கையை கட்டிக்கொண்டே சொல்ல வேண்டுமே தவிர அவிழ்த்து திரும்பவும் கைகளை உயர்த்தி கட்ட வேண்டும் என்பதற்கு எந்த நபிமொழியிலும் ஆதாரமும் கிடையாது. அதனால் அவர் சொல்லும்போது நம்மளும் என்ன சொல்லிக்கணும், அவர் சத்தமிட்டு சொல்லுவார், நம்ம சத்தம் இல்லாமல் சொல்லிக்கொள்ள வேண்டும். மீண்டும் மீண்டும் நினைவூட்டுகிறோம், அவர் 7 தக்பீர்கள் சொல்லுகின்ற பொழுது சத்தமிட்டு சொல்லும்போது நம்மளும் மனதுக்குள் சத்தம் இல்லாமல் சொல்லிக்கொள்ள வேண்டும். 2 தக்பீருக்கு இடையில் எந்த விதமான துவாக்களும் கிடையாது. அதே போன்று கைகளை அவிழ்த்து கட்டுவது என்பதற்கும் எந்த ஆதாரமும் கிடையாது. ஆனால் நபிமொழிகள் என்ன இருக்கிறதோ அதை மட்டுமே என்ன செய்யணும், நாம் பின்பற்றி தொழ வேண்டும். அதே மாதிரி பெருநாள் தொழுகைக்கு என்று மெம்பர் என்ன செஞ்சுறாங்க, செய்து வைக்கிறாங்க. அது மெம்பரில் 2 ஹுத்பாக்களும் என்ன செய்கிறாங்க, கொடுக்குறாங்க. இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் பெருநாள் தொழுகைக்கு அல்லாஹ்வின் தூதர் அவர் தொழுதால் முசல்லா என்ற திடலில் மெம்பர்லாம் என்ன செய்யப்படலை, வைக்கப்படலை, கட்டப்படவும் இல்லை. பிற்காலத்தில் தான் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, இந்த நடைமுறை வந்திருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பர் இல்லாமல் தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, பயான் பண்ணியிருக்காங்க. முதல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழ வைப்பாங்க, ரெண்டாவதாக பயான் பண்ணுவாங்க. அந்த பயான் பண்ணுவது தரையில் நின்று தான் என்ன செய்வாங்க, பண்ணுவாங்களே தவிர மெம்பரில் ஏறி பண்ணது இல்லை. இது தெளிவாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துக்கு பின்னால் மர்வானுடைய ஆட்சி காலத்தில் என்ன செய்யுது, உருவாக்கப்படுது. அபூதாவுது, இப்னு மாஜா, அகமது என்ற நூலில் இடம் தெளிவாக இடம்பெறுகிறது. மர்வான் வந்து தொழு வைக்கும்போது பெருநாள் தொழுகையில் 2 தவறை செய்கிறார். ஒன்று வந்து முதல்ல வந்து பயான் பண்ணிடுறாரு, ரெண்டாவது தொழ வைக்கிறாரு. அப்புறம் வந்து மெம்பரையும் என்ன செஞ்சிருக்கிறாரு, ஏற்படுத்தி வச்சிருந்தார். இதை பார்த்த ஒருவர் இது நபிமொழிக்கு மாற்றமாக இருக்கிறதே என்று மர்வானை கண்டித்த செய்தி தான் அபுதாவுதுலையும் இப்னு மாஜா, அகமதுலையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த செய்தியை நீங்கள் பாருங்கள். யா மர்வான் ஹாலப்த சுன்னா, மர்வானே நீ சுன்னத்துக்கு மாற்றமாக நடந்து விட்டீர். அஹ்ரஜ்தல் மெம்பர ஃபி யௌமி தீன் வலம் யக்குன் யுஹ்ரஜு ஃபீஹி, நீ பெருநாள் தினத்தன்று இந்த மெம்பரை நீ கொண்டு வந்து வச்சிருந்தா இது மாதிரி கொண்டு வரும் பழக்கம் என்ன செய்யலை, இருந்தது இல்லை. அதே மாதிரி ஓ பதாத்த பில் ஹுத்பத்தி கபுல சலா, தொழுவைக்கு முன்பாக நீ ஹுத்பாவை நீ ஆரம்பித்திருக்கிறாய், இதுவும் தவறான காரியம் என்று ஒரு மனிதர் அங்கே சுட்டி காட்டுறார். அவர் முதல்ல மெம்பரை கொண்டு வந்தது, இது மாதிரி மெம்பர் கொண்டு வந்தப்பட்டது இல்லை. ரெண்டாவது முதல்ல ஹுத்பா என்பது இல்லை, முதலில் தொழுகை தான் இருந்தது. ரெண்டு தவறை செய்திருக்கிறீர் என்று மர்வானை பார்த்து சுட்டி காட்டினார் அந்த மனிதர். இந்த செய்தியை பார்த்து கொண்டிருந்த அபூ சைதுல் ஹுதிரி ரலியல்லாஹு அவர்கள் அழகா தெளிவாக சொன்னாங்க. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்ன அந்த கட்டளையை இவர் கரெக்டாக நிறைவேற்றாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யகய்யிர்ஹு பியதிஹி. ஒரு தீமையை நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் கரத்தால் தடுங்கள், முடியவில்லையானால் நாவால் தடுங்கள், முடியவில்லை மனதால் வெறுத்து ஒதுங்கி விடுங்கள்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இவர் நாவால் என்ன செஞ்சார்? இந்த தவறை சுட்டி காட்டினார் என்ற செய்தியும் அங்கே என்ன செய்யப்பட்டிருக்கிறது, பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ அல்லாஹ்வின் தூதர் அவருடைய காலத்தில் மெம்பர் கொண்டு போய் வைக்கிற பழக்கம் கிடையாது, மெம்பரில் இருந்து பயான் பண்ணுற பழக்கம் கிடையாது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தராத ஒரு புதிய பழக்கம் என்ன செய்கிறாங்க, மெம்பரை வைத்துக்கொண்டு என்ன செய்கிறாங்க, அவங்க செய்கிறார்கள். இது வந்து தவறான ஒன்று. இது போன்ற நபிமொழிக்கு மாற்றமாக இருக்கக்கூடிய அந்த தொழுகையில் நீங்கள் போய் கலந்து கொள்ளாமல் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் காட்டி தந்த அடிப்படையில் மெம்பர் இல்லாமல் எங்கு தொலை வைக்கப்படுகிறதோ அங்கு போய் முழுமையான முறையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த அந்த அடிப்படையிலே தொழுகையை நம்ம என்ன செய்ய வேண்டும், நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நம்ம திடல்களில் நாம் பார்த்தோமானால் திடல்களில் இருந்து கொண்டு நிறைய தக்பீர்கள் சத்தமிட்டு சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. அதே மாதிரி வெளியிலையும் சரி, பள்ளியாசலில் இருந்தாலும் சரி, நிறைய தக்பீர்கள் சொல்கிறாங்க. அந்த தக்பீர்களில் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் லில்லாஹில் ஹம்து என்று இப்படி ஒரு துவாவை ஓதுவாங்க. நல்லா ராகம் போட்டு என்ன செய்வாங்க, ஓதுவாங்க. இப்படிலாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி இருக்கிறாங்களா அப்படின்னா இவங்க சொல்கிற ஒரு சில வாசகங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர்க்களத்தில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. வஹசமல் வ அஹ்ஸாப வஹதா, அல்லாஹ் தனித்து நின்று அது பெரும் கூட்டங்களை அல்லாஹ் தஆலா என்ன செஞ்ச சிதறடிக்க செஞ்சிருக்கிறான், உதவி செஞ்சிருக்கிறான். இதெல்லாம் போர்க்களத்தில் சொல்லப்பட்டதை தவிர பெருநாள் தினத்தன்று சொல்லலை. திருமறை குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்வது, அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக வேண்டி நீங்கள் தக்பீர் சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்லுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பெண்களை வந்து அந்த திடலில் வந்து கலந்து கொண்டு இருக்கின்ற போது அப்போது அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க, அந்த பெண்கள் விஷயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லும்போது ஃப யகுன்ன ஹல்ஃபன் நாசி ஃப யுகப்பிர்ன பி தக்பீரிஹிம் வ யதுஊன பி துவாயிஹிம் வ யர்ஜூன பரக்கத்த தாலிக்கல் யௌமி வ துஹுரத்தஹு. அந்த பெண்கள் ஆண்களுக்கு பின்னால் என்ன செஞ்சிருப்பாங்க, அமர்ந்திருப்பார்கள். அவங்கள மாதிரி இவர்களும் தக்பீர் சொல்லுவாங்க, அவங்க செய்கிற மாதிரி இவங்களும் என்ன செய்வாங்க, துவா செய்து கொண்டு இருப்பாங்க. அன்றைய நாளையினுடைய பரக்கத்தையும் அருள் வளத்தையும் புனிதத்தையும் எதிர்பார்த்திருப்பாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுறாங்க. அதாவது ஆண்கள் முன்னாடி இருந்தாங்கன்னா பின்னால் வந்து பெண்கள் இருந்து கொண்டு ஆண்கள் தக்பீர் சொல்கிற மாதிரி இவங்களும் தக்பீர் சொல்லணும். அவங்க எப்படி துவா செய்கிறாங்களோ அதே மாதிரி இவங்களும் என்ன செய்யணும், துவா செஞ்சுக்கிட்டு இருக்கணும். அவங்களும் அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இவர்களும் பெண்களும் தக்பீர் சொல்லணும். அதே மாதிரி அவங்களும் துவா செய்வார்கள், அதே மாதிரி இவங்களும் துவா செய்யணும். அவங்க சொன்னதை அப்படியே பார்த்து பின்னாடி சத்தம் போட்டு சொல்லணும்னு இல்லை. அவங்க எப்படி ஆண்கள் எப்படி தக்பீர் சொல்வதில் ஈடுபடுறாங்களோ, துவாவில் ஈடுபடுறாங்களோ, அதே மாதிரி பெண்களும் என்ன செய்யணும், ஈடுபடணும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். அதனால் நம்ம திடலில் போய் நம்ம அமர்ந்திருப்போமானால் திடலில் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்லணும். இந்த மாதிரி சொல்லக்கூடிய தக்பீருக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. தக்பீர் என்பது என்று சொன்னால் நபி மொழிகளை பார்த்து அல்லாஹு அக்பர் என்பது தான் தக்பீருங்கிறது. அல்லாஹுவை பெருமைப்படுத்துவது, அல்லாஹ் நீ மிகப்பெரியவன் என்று சொல்வது. இதில் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று நம்மளால் முடிந்த அளவுக்கு சத்தம் இல்லாமல் என்ன செய்ய வேண்டும், நாம் திக்ர்களை அல்லாஹுவை பெருமைப்படுத்தக்கூடிய அந்த அல்லாஹ் அக்பர் என்ற அந்த தக்பீரை அதிகம் அதிகம் என்ன செய்யணும், ஆண்களும் சொல்லிக்கிட்டு இருக்கணும், பெண்களும் சத்தம் இல்லாமல் சொல்லிக்கிட்டு இருக்கணும். அங்கே போய் சும்மா அமர்ந்து உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறது அல்லது பேசிக்கொண்டு இருப்பது இதெல்லாம் தவறானது. திக்ருகளை அதிகமாக என்ன செய்யுங்க. அந்த திக்ருகளும் சத்தம் இல்லாமல் செய்யணும். ஏன்னா திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான், 7வது அத்தியாயம் 205வது வசனத்தில் சொல்கிறான், வதுகுர் ரப்பக ஃபீ நஃப்ஸிக தல்லர்ருஅம் வஹீஃபா வதூனல் ஜஹ்ரி மினல் கவுல். உம்முடைய இறைவனை மனதுக்குள் நீர் என்ன செய்யும், திக்ரு செய்யும், பணிவாக நீ திக்ரு செய்யும், சத்தம் இல்லாமல் திக்ரு செய்யும் என்று அல்லாஹ் தெளிவாக நமக்கு குறிப்பிடுகிறார். அடுத்ததாக இந்த திக்ரெல்லாம் முடிந்த ஒரு முக்கியமான என்னென்னா, தொழுகை 2 ரக்காய் தொழுகை முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் பாதி பேர் என்ன செஞ்சிடறாங்க, உடனே வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்தது ரெண்டு வகை, ஒன்று தொழுகை, இன்னொன்று பயான். அந்த பயானும் 10-20 நிமிடங்கள் தான் செய்யப்படுகிறது. தொழுகையை முடித்து விட்டு நம்ம போயிட்டோம்னா சுன்னத்தில் ஒரு பாதியை நம்ம விட்டுட்டோன்னு அர்த்தம். நபிகள் காட்டி தந்த அந்த வழிமுறையை புறக்கணிச்சிட்டோன்னு அர்த்தம். அதனால் அந்த புறக்கணிக்கிற வேலையை நம்ம கண்டிப்பாக செய்யக்கூடாது. தொழுகை முடிந்ததற்கு பிறகு பயான் சொன்னார்களே ஆனால் அந்த பயானை என்ன செய்யுங்க, நீங்கள் கேளுங்க. அந்த பயானில் சொல்லக்கூடிய அறிவுரைகளையும் கேளுங்க. அந்த அறிவுரைகள் எல்லாம் முடிந்ததற்கு பிறகு நீங்கள் என்ன செய்யணும், அவரவர்கள் தன் சொந்தமாக அந்த இடத்துல துவா செய்யுங்க. அந்த துவாவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் உள்ளது. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் உட்பட கன்னி பெண்கள் வீட்டில் இருப்பவர்கள் கூட அந்த திடலில் வாங்க, திடலில் வந்து துவா செய்யுங்கன்றாங்க. அந்த துவா செய்வது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதில் ஒரு பரக்கத்து நிறைந்த ஒரு இடமாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் காட்டி தந்திருக்கிறனால அந்த பெருநாள் தினத்தன்று திடலில் பயான் முடிந்ததற்கு பிறகும் நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்தில் நமக்காக வேண்டி நாம் செய்த பாவங்களை மன்னிப்பதற்காக, நம்முடைய பெற்றோருடைய பாவங்கள் மன்னிப்பதற்காக, நம்முடைய பிள்ளைகளுடைய பாவங்கள் மன்னிப்பதற்காக நாம் அல்லாஹ்விடத்தில் அழுதழுது நாம் துவா கேட்கணும். அதே மாதிரி நம்முடைய குடும்பத்தினர்கள் நன்றாக இருப்பதற்கு, நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் சிரமங்கள் இவைகள் எல்லாம், அதே போன்று நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இவைகளை எல்லாமே அல்லாஹு தாலா நன்றாக ஆக்கி நம்முடைய வாழ்நாளில் நல்ல முறையில் நடப்பதற்காக வேண்டியும் இந்த நாளில் நம்ம துவா செய்யலாம். நமக்கு என்னென்னவெல்லாம் தேவை இருக்கிறதோ அத்தனை தேவைகளை நீ கேளுங்க. என்னென்ன கஷ்டங்கள் இருக்குதோ அந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்குவதற்கும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். அதனால் நம்ம வெளியே வந்துட வேணாம். அந்த இடம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக இருப்பதினால் அழுது அல்லாஹ்விடத்தில் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் இம்மை மறுமையில் வெற்றி அடைவதற்கும் நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்ம பிரார்த்தனை செய்வோம். இது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பெருநாள் தினத்தன்று நமக்கு காட்டி தந்த வழிமுறைகள். இந்த நபிமொழிகளின் அடிப்படையில் நம்ம பெருநாள் தினத்தை கொண்டாடுவதற்கும் நபிகள் பெருமானார் காட்டி தந்த அறிவுரையை பின்பற்றி நடப்பதற்கும் எல்லாம் அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.